நாம வணங்குற குலசாமி நம்ம வீட்டில் இருக்கிற 10 இடங்கள்ங்க. குலதெய்வம் எப்படின்னா, உயிர் வாழ மனுஷன் உயிர் வாழ தேவையான எல்லா பொருட்கள்லையும் இடங்கள்லையும் நாம வணங்குற சாமியை நாம பார்க்க முடியும். அது மாதிரி பார்க்கறது தான் இன்னைக்கு நம்ம வீட்டில் அன்றாட புழக்கத்தில் இருக்கிற நம்ம வீட்டுக்கு உள்ள அந்த எல்லை சரியா இருந்தா, அந்த இருப்பிடம் சரியா இருந்தா, அந்த சாமி எந்தெந்த இடங்கள்ல இருக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, உயிர் வாழ முக்கியமான தேவை என்ன? உயிர் வாழ முக்கியமான தேவை குடிநீர், தண்ணீர். அப்ப நாம வணங்குற எப்படி, அதாவது சாமியை நாம வணங்கும் போது தெய்வத்துக்கு பூச புனஸ்காரம் கொடுத்து தழுகையை கொடுத்து நெய்வேத்தியம் கொடுக்கும்போது கூட வேகமா போய் நிற குடத்துல தண்ணி மோந்துட்டு வருவோம். நிற சொம்புல தண்ணியை வச்சு அந்த சாமிக்கு வணங்குவோம். அப்ப நம்மளை இந்த உயிர் காக்கிற குடிநீர் தண்ணீர் பானை நிறை குடர்களை அந்த நிற குடத்துல சாமி பரிபூரணமா வசிக்க, பரிபூரணமா வசிக்க. மண் பானையாக இருந்தாலும் சில்வர் பானையா இருந்தாலும் ஈயப்பானை எதுவாக இருந்தாலும் அந்த நிறைகுட தண்ணீர்ல அந்த தெய்வம் இருப்பிடமா வசிக்கும். சரி, இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா லட்சுமி கடாட்சியம். ஒரு வீடு இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல அல்ல அல்ல குறையாம என்ன இருக்கணுமா? உப்பு. நாம உடம்புல போடுறோம்ல உப்பு, எப்படி எல்லாத்தையும் எல்லா காய்கறிகளையும் எல்லாத்தையும் சேர்த்து ஒரே ருசியை கொண்டு வர்ற அந்த உப்பு இருக்குல்ல, அந்த உப்பு ஜாடியில உப்பு வைக்கிற இடத்துல அந்த தாய் மகாலட்சுமியே குடியிருக்கும். ஏன் உப்புக்கு அந்த அளவு அவசியம்? உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இந்த மனுஷன் உயிர் வாழ, இந்த நா ருசிக்க அந்த தாய் மகாலட்சுமி அழகா அந்த உப்பு ஜாடியில அங்க இருப்பிடமா வசிக்கிறதுனாலதான் எதை எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து அழகான ருசியான ஆரோக்கியமான ஒரு உணவை நமக்கு அளிக்க முடியுது. அது மட்டுமல்ல, உப்புங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, எந்த வீட்டுல பணம் இருக்கோ நகை இருக்கோ கோடி கோடியா கொட்டி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எதுவுமே இல்லாட்டினாலும் பரவாயில்ல, உப்பு மட்டும் குறையாம இருக்கணுமா உப்பு. அப்பேற்பட்ட உப்பு ஜாடியில நம்ம சாமி வசிக்கும், நம்ம சாமி தங்கம். சரி, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா அஞ்சரப்பட்டிம்பாங்க. எப்படி அஞ்சரப்பட்டி அரசரப்பட்டின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. சீரகம், சோம்பு, கடுகு எல்லாமே, மஞ்சள், இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த அரசரப்பட்டியில எடுத்தோம்னா எல்லாமே இருக்கும். அந்த அரசரப்பட்டியில அந்த தாய் மகாலட்சுமியும் அதே அந்த உப்பு ஜாடியில அந்த தாய் அன்னலட்சுமியும் வசிக்கும் அப்படிங்கிறது ஊர் அறிஞ்சது, உலக அறிஞ்சது, அருளாளர் பெருமக்கள்ல அறிஞ்சது. ஏன் அரசரப்பட்டியே? அந்த அரசரப்பட்டியில இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம உடம்பு இருக்குல்ல, நம்ம உடம்புல எப்படி சொல்றது, ஒரு மிளகா அரசரப்பட்டிங்கிறது அதுல ஒரு பொருள் இருக்காது, 7 8 பொருள் 9 பொருள் வரைக்கும் இருக்கும். அந்த 9 பொருளுமே இந்த தேகத்தை ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த பொருட்கள் தான் இருக்கும். மிளகு, மஞ்சள், ஏலக்காய், வெள்ளைப்பூடு, நாட்டு சர்க்கரை, இது மாதிரியான சீரகம், சோம்பு, கடுகு, இது போன்று இந்த உடலுக்கு ஆரோக்கியமாக எவ்வளவு பெரிய நோயை கூட இந்த ஒரு சில இந்த சீரகம், ஒரு கடுகு, ஒரு மஞ்சள் அப்படிங்கிற அந்த பொருள் சரி பண்ணி கொடுத்துருமா. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த உடலுக்கு தேவையான பொருட்களை உள்ளடக்கி அந்த அரசரப்பட்டி அஞ்சரப்பட்டியில தான் அந்த தாய் மகாலட்சுமி வசிக்கும். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம வீட்டுல போய் ஏதோ போன போக்குல எல்லாத்தையும் போட்டு போயிடக்கூடாதுங்க. உப்பு ஜாடியா அதை நல்லா அழகா சுத்தமா பாதுகாப்பா வைக்கணும். தண்ணீர் பானையா அழகா சுத்தம் பண்ணி, ஏன்னா தெய்வம் வந்தா அந்த இடங்கள்ல வசிக்கிற இடம் எப்படி பூஜை அறை இருக்கோ, அதனுடைய ஆயுதம் இருக்கோ, அதனுடைய ஆபரணம் இருக்கோ, அதனுடைய இருப்பிடம் இருக்கோ, கன்னி மூலம் இருக்கோ, ஈசானி மூலம் இருக்கோ, எதுவாக இருந்தாலும் அந்த வீட்டுல அந்த தெய்வம் அந்த இடத்துல அங்கங்க வசிக்கிற விரும்புற இடங்கள் எல்லாமே தான் இப்ப நான் சொன்ன தண்ணீர் பானை, உப்பு ஜாடி, அரசரப்பட்டி. அதனால இதெல்லாம் நம்ம பாதுகாப்பாக நம்ம வச்சுக்கிறணும். சரிங்க, இது 3. நாலாவது என்ன அப்படின்னா, இந்த குபேர இருக்கார்ல, எப்படி குபேர ஏழைய கூட கோடீஸ்வரனை மாத்தி கொடுக்குற அந்த குபேரன் விரும்புறது என்ன இருக்குது, என்ன தெரியுமா? தங்கி வாசம் பண்றது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல எப்படி ஊறுகாய் பாட்டுன்னு ஒண்ணு வைப்போம். அந்த ஊறுகாய் எதுவுமே இல்லையா, வெறும் கஞ்சியா இருந்தா கூட அந்த ஊறுகாய் போதும். எல்லா பண்டத்துக்கும் அந்த பண்டம் ருசியில்லா பண்டத்தை கூட அந்த ஊறுகாய் இருந்துச்சுன்னா அது உள்ள நம்ம எடுத்துக்க முடியும். அந்த அளவு ரொம்ப ஒரு அழகான எல்லாராலும் முன்னோர்களால ஒரு வீட்டுல தவிர்க்கவே முடியாத இருந்துகிட்டே இருக்கிற ஒரு பண்டம் தான் அந்த ஊறுகாய். அந்த ஊறுகாய் ஜாடி. அதுல அந்த அவரு அந்த எப்படி இந்த கோடான கோடிய கொட்டி கடனை தெய்வங்களுக்கே கடனை அள்ளி கொடுத்து எல்லாத்தையும் செல்வாக்கிய நான் மாத்தி கொடுக்குற அவர் ஐயா குபேர வசிக்கிற இடம் ஊறுகாய் பாட்டலாம். சரிங்க, வேற என்ன 4. அஞ்சாவது என்ன அப்படின்னா, அரிசி பானை இருக்கு பாருங்க. அந்த அரிசி பானை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த உயிருக்கு ஒரு நேரம் அல்ல, 3 நேரமும் அதனுடைய தேவைகளை, அதற்கு தேவையான சக்திகளை கொடுத்து இயக்குற அந்த ஆகப்பெரும் சக்தி தான் அந்த அரிசி. எப்படி அப்படின்னா, விவசாயம் இல்லை அப்படின்னா அரிசி இல்லை, உணவு இல்லை அப்படின்னா உயிர் இல்லை. அதுல ரொம்ப முக்கியமா அதிகமான ஒரு பெருமளவு வசிக்கிற என்ன அப்படின்னா அரிசி. அந்த அரிசி பானையில அந்த ஆதி சிவன் எப்படி அந்த பரமசிவன் வசிப்பாராம். அவர் வர்றாரு, அவர் இருக்காரு அப்படின்னா எங்க அரிசி பானை எப்படி இருக்குன்னா, அந்த அரிசி பானையில நல்லா குடிகொண்டு அந்த அல்ல அல்ல ஒரு சோறே ஒரு சோறை 3 சோறு ஆக்கி கொடுப்பாராம், 5 சோறை 7 சோறு ஆக்கி கொடுப்பாராம். ஒரு அன்னதானமா இருந்துச்சுன்னா அல்ல அல்ல அந்த அரிசி அந்த சாப்பாடு குறையாதான். ஏன்? அந்த அரிசிக்குள்ள வாசம் பண்ற தெய்வம் அந்த ஆதி சிவன். பிள்ளைகளுக்கு வயிறார பசியமத்தனும் அப்படின்னு எடுக்கிற அந்த சோறு வர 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 அல்ல அல்ல ஒரு ஏழை கூட ஒரு அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னா அரைப்படி அரிசி போட்டா கூட அது 2 படி அரிசியா சோறா மாத்தி கொடுப்பாராம் அந்த ஆதிசிவன். அதனால அவர் இருக்கிற இடம் அரிசி பானை. சரிங்க, இது 5. ஆறாவது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்கும் பாத்தீங்களா துவரம் பருப்பு, நம்ம வீட்டுல இருக்கும் பாத்தீங்களா விபூதி, நம்ம வீட்டுல இருக்கும் பாத்தீங்களா இந்த பன்னீர் சந்தனம், இதுல எல்லாத்துலயும் நல்லா நறக்க நறக்க வசிக்கிற தெய்வம் யாரு அப்படின்னா ஆறுபடையப்ப எம்பெருமான் தமிழ் கடவுள் முருகன். பருப்பு வகைகள்ல, விபூதி வாசனத்துல, சந்தன வாசனத்துல நல்லா நல்லா நறக்க நறக்க வந்து வாசம் பண்ணிட்டு போறவரு அந்த ஆறுபடையப்பன் எம்பெருமான் தமிழ் கடவுள். அறுபடை வீட்டையும் அடைக்காலம் எம்பெருமான் தமிழ் கடவுள் முருகன் வசிக்கிற இடம் என்னது? இது போன்று விபூதி, துவரம், பருப்பு, சந்தனம். சரிங்க, ஏழாவது என்ன அப்படின்னா நோய் தீர்க்கும் மருந்து. எல்லா நோய்க்கும் அந்த வந்த நோயை இனிமேல் அதனுடைய நோயோட தாக்கத்தை அதிகப்படுத்தாம அந்த தாக்கத்தை அதுல இருந்து அந்த நோயை சரி பண்ணி கொடுக்கிற மஞ்சள் இருக்கு பாருங்க. அந்த மஞ்சள்ல அந்த தாய் எப்படி அந்த தாய் அம்பிகையும் அதே சமயம் அவர் ஐயா கால பைரவரும் நல்லா நறக்க நறக்க அந்த இடத்துல அந்த மஞ்சள்ல வாசம் பண்ணுவாங்களாம். ஏன், எதுக்கு அப்படின்னா சாமியை கும்பிடுறது, தெய்வத்தை வணங்குறது எதுக்கு அப்படின்னா நம்மளை காத்து கொடுக்கத்தாங்க. நம்மளை எப்படி காத்து கொடுக்க முடியும்? சாமி எப்படி காத்து கொடுக்கும்? இந்த இயற்கை தான். இந்த நீர், இந்த நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம், விவசாயம், மண், மலை, இது எல்லாத்துலையும் இந்த நான் சொன்ன எல்லாமே விவசாயம் சார்ந்து, இயற்கை சார்ந்து, உணவு ரீதியான பொருட்கள், உயிர் காக்கும் பொருட்கள். அதான் நம்ம வணங்குற சாமி. இதுலெல்லாம் நம்மளை பார்த்து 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 இந்த உடலை பக்குவப்படுத்தி நம்மளை வளர்க்குதுல்ல, அதான் நம்ம வணங்குற சாமி. சரிங்க, இது 7. எட்டாவது என்ன, சாமி எங்க வசிக்கும் அப்படின்னா, நம்ம வீட்டுல எப்படி ஆயுதம் வச்சோ இல்ல ஆபரணம் வச்சோ இல்ல ஆடைகள் வச்சோ இல்ல அந்த சாமிக்கு பிடிச்ச ஒரு பட்டோ ஒரு வேட்டியோ அந்த சாமிக்கு பிடிச்ச ஒரு பொருளை நம்ம வாங்கி வச்சு நல்லா கடுமையான விரதம் பிடிச்சு நாம தெய்வத்தை வணங்கி வந்தோம் அப்படின்னா நம்ம வாங்கி வச்ச பொருள்ல அந்த சாமி வாசம் பண்ணும், நம்ம தெய்வம் அந்த இடத்துல இருப்பிடமா இருக்கும். சரிங்க, இது 8. ஒன்பதாவது என்ன, சாமி எங்க இருக்கும் அப்படின்னா, சாமியாடி இருக்காங்கல்ல, இந்த ஒரு வீட்டுல சாமியாடி இருக்காங்கன்னா அந்த சாமியாடியோட தேகத்துல இந்த உடல்ல ரத்தமும் சதையுமா உடலும் உயிரா கலந்து அந்த சாமி இருக்கும். பேச அந்த சாமியை வழி நடத்தும், தவறுகளை சுட்டி காட்டும், மக்களை பாதுகாக்க, அவங்கள அந்த அளவுல நிப்பாட்டிடாது. அந்த தேகத்தை வச்சு எந்த அளவு நல்லது செய்யணுமோ அந்த அளவு நல்லதுக்கு அவங்கள செயல்படுத்தும். அதான் சாமியாடி தேகம். சாமியாடி தேகம் சாதாரணமானது அல்ல, பல மடங்கு சக்தி கொண்டது. யாரு? தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடியோட தேகம் அதுல இருக்கும். ஏன் சாமியாடிகளுக்கு தெய்வம் சார்ந்த நிகழ்வுகள் தெரிகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த தெய்வம் அவர்களுக்கு அதனுடைய நிலைய, அதனுடைய தன்மைய, அந்த தெய்வத்தோட அந்த எல்லையோட நிலைய, மக்களோட நிலைய, அந்த இனி வர்ற காலங்கள்ல எப்படி என்னங்கிறது எல்லாத்தையும் தெள்ள தெளிவாக அந்த சாமியாடிகளுக்கு படம் போட்டு அவர்களுக்கு பக்குவப்படுத்தி காட்டி கொடுக்கும். அதான் அந்த சாமியாடியோட தேகம் ரொம்ப முக்கியமானது. அந்த சாமியாடி தேகத்துல வசிக்கிற சாமி அந்த தேகத்தை எப்படி பாதுகாக்கும் தெரியுமா? நோய் எதுவாக இருந்தாலும் அதுல இருந்து அந்த சாமி வாங்கி அவங்கள அழகா பாதுகாப்பா வைக்கும். சரிங்க, இது 9. 10வது என்ன, நம்ம வீட்டுல சாமி வசிக்கிற இடம், இருக்கிற இடம், அந்த 10வது இடம் என்ன அப்படின்னா கன்னி மூலை, ஈசானிய மூலை, ராசநல, வீட்டு வாசப்படி. இந்த 4 இடங்கள்லையும் அந்த சாமி சம்மணங்கால் போட்டு உக்காரும். ராச நிலையெல்லாம் தூரி கட்டி ஆடும் நிலையில அப்படி நிக்க, எந்த ஒரு கெட்டது வந்தாலும் அந்த சாமியை தாண்டி தான் உள்ள போகணும். வீட்டு வாசப்படியில நிக்க, ஏன் காவலா, என் பிள்ளைய வாழ்ற இடமப்பா, என் பிள்ளைகளுக்கு காவலா காவக்காரனா நான் நிக்கிறேன்டான்னு நிக்க. சாதாரணமா அல்ல. என் பிள்ளைய குலசாமிங்கிறது, அதாவதுங்க ஒரு சில விஷயங்கள்லாம் புரிய முடியாது, ஒரு சில பேருக்கெல்லாம் புரியாதுங்க. நமக்கு நம்ம சாமி செய்யற பணிங்க, என் பிள்ளைகளை காக்க வாசல்ல நின்று ஒரு ஊழியனா ஒரு வேலைக்காரனா நின்று குலமக்களை உயிர்காக்கிற சாமி தாங்க நாம வணங்குற குலசாமி. அந்த சாமிக்கு செய்யறதுக்கு செலுத்துறதுக்கு போட்டி போறாம தடங்கள் ஆசை இது எல்லாம் அது மாதிரியான ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல, தெய்வ வழிபாட்டை மறிக்கிற தெய்வ வழிபாட்டை குழப்புற ஆட்கள்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் இப்ப நான் சொன்னேன்ல, எதுவுமே ஒரு காலத்துல கிடைக்காதுங்க. எல்லாமே இருந்தாலும் அதை எடுத்துக்க முடியாது. அப்படி அந்த நிலை வந்துடும். அதனால சொல்றேன், இன்னைக்கு இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சாமி இருக்கிற இடம் அதை நாம பராமரிக்கணும், பாதுகாப்பா வைக்கணும், அழகா வணங்கி வரணும், முழுமையா நம்பணும். அதனாலதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை நம்ம சாமி நம்ம வீட்டுல வசிக்கிற இடங்கள் என்னென்ன அப்படின்னு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.